தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை சிறப்பு விருந்தினராக ஒரு நிகழ்ச்சிக்கு ஐயா தடா ரஹீம் அவர்கள் அழைத்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தி தற்பொழுது சூழல் வெளியாகிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அப்படிங்கிறது தமிழ் மக்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தி இருக்கிறது. மயிலாப்பூரில் இந்த நிகழ்வு அப்படிங்கிறது நடக்க இருக்குதுங்க. இந்திய தேசிய லீக் கட்சி சார்பாக ஐயா தடா ரஹீம் அவர்கள் அந்த கட்சியுடைய நிறுவனர், அவர் தான் அந்த நிகழ்வை முன்னெடுக்கிறாரு. ஸோ இதை பார்ப்பதற்கு முன்பு நம்ம இன்னொரு செய்தியும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்குதுங்க. நாம் தமிழர் கட்சி இதுவரைக்கும் இஸ்லாமிய சமூக மக்களுக்காக எந்தெந்த இடத்தெல்லாம் குரல் கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இப்போதைக்கு இருக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக நாம் தமிழ் கட்சியை பொறுத்தளவுக்கு பாஜக பி டீம் அப்படின்னு சொல்லியே வந்து திமுக இலவச வாக்குகளாகவே வந்து இஸ்லாமிய வாக்குகளை பெற்றுக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு என்ன சொல்லி தனி அங்கீகாரம் எதுவும் பெற்றுக் கொடுக்கவில்லை. ஒரே ஒரு பொய்யை மட்டுமே சொல்லி அவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக ஆட்சியை நடத்தி கொண்டிருந்தார்கள். பாஜக உள்ள புகுந்துவிடும், அதனால் எங்களுக்கு வாக்களிங்க அப்படிங்கிற ஒற்றை வார்த்தை வைத்துக் கொண்டே வந்து அவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக காலத்தை கழித்தார்கள். ஆனால் நாம் தமிழ் கட்சியை பொறுத்தளவுக்கு நான் சீமான் அவர்கள் எந்த ஒரு பிரச்சனை இஸ்லாமிய மக்களுக்கு வந்தாலுமே உடனடியாக குரல் கொடுத்திருப்பாரு. ஐயா பழனி பாபா அவர்கள் குறித்து நாடெங்கும் எங்கேயுமே கொண்டு போய் சேர்த்த ஒரு நபர்ல முக்கிய பங்கு அப்படிங்கிறது நான் சீமான் அவர்களுக்கு இன்றைய வரைக்கும் இருந்துட்டு இருக்குது. தொடர்ச்சியாக ஐயா பழனி பாபா அவர்கள் குறித்தா இருக்கட்டும், இறைத்தூதர் நபிகள் நாயகம் குறித்தா இருக்கட்டும், இப்படி தொடர்ச்சியாக எல்லாத்தையும் வந்து பேசிட்டு இருப்பாருங்க. சில எடுத்துக்காட்டுகளோடு சொல்லணும் அப்படின்னா, உலக நாடுகளில் இஸ்ரேல் போன்ற இடங்கள்ல வந்து பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கும் குரல் கொடுப்பாரு. பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலின் போது கூட அவன் தாக்குற வரைக்கும் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அரசை யாரும் கேட்காத அளவுக்கு கேள்விகளை எழுப்பியிருப்பாரு. சோ அதே போல இஸ்லாமிய கைதிகளுடைய விடுதலையின் போது பல இடங்களில் போராடி இருக்கிறாரு. சிஏ என்ஆர்சி போன்ற விடயங்கள் குறித்து நான் சீமான் அவர்கள் பல மேடையில் ஏறி பேசியிருக்காரு. அதற்கு எதிர்ப்பாக வந்து தெரிவித்து பேசியிருக்காரு. ஐயா பாசாபாய் அவருடைய இறப்பின் போது எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து போய் நின்று பார்க்கல. ஏன்னா அத்தனை அவர்கள் அச்சமோடு பயந்து கொண்டிருந்த பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும் துணிவாக போய் நின்றார்கள். இப்படி எண்ணற்ற விடயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. இந்த காஷ்மீர் ஃபைல்ஸ் அப்படிங்கிற படம் வந்த போதா இருக்கட்டும், கேரளா ஸ்டோரி அப்படிங்கிற படம் வந்த பொழுது திரையரங்குகளுமே மூடினார் இங்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. இதே போல இன்னும் எண்ணற்ற விடயங்களை சொல்லிட்டே போகலாம். காஷ்மீர் விவகாரம் குறித்த சமீபத்தில் இருந்தது இல்லையா, ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி அது சம்பந்தமா இருந்த பொழுதுல இருக்கட்டும், இப்படி தொடர்ச்சியாக வந்து பல்வேறு இடங்கள் வந்து நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் இஸ்லாமிய மக்களுக்கு எந்த ஒரு காலகட்டத்திலையுமே ஆதரவு நிலைப்பாடு தான் எடுத்து வைக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இன்னும் நான் சொல்ல விடயங்கள் எவ்வளவு இருக்கலாம், அது அப்படி ஏதாவது இருந்ததுன்னா மறக்காம உறவுகள் கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படி எண்ணற்ற விடயங்களை தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி அவர்களுக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்தாலும் ஏதோ சில விடயங்களை திரித்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராகவே வந்து தொடர்ச்சியாக திமுக அரசு அவருக்கு வந்து பரப்பி விட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் அனைத்து தகர்த்து எறிக்கணும் அப்படிங்கிறதுனால தாங்க இந்த விடயத்தை முன்னெடுக்கிறாங்க. நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் கலந்து கொள்ளும் மாபெரும் கருத்தரங்கம் அப்படின்னு சொல்லி டைட்டிலே வச்சு இந்திய தேசிய லீக் கட்சி சார்பாக ஐயா தடா ரஹீம் அவர்களுடைய தலைமையில் இந்த நிகழ்வு நடக்க இருக்கிறது. சமுதாயம் மற்றும் அரசியல் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு கேள்வியில் வேண்டுமானாலும் நீங்க கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த தலைப்பை முன்வைத்திருக்கிறார்கள். நான் சீமான் அவர்கள் அனைத்திற்கும் தயாராக தான் கிளம்புகிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி திங்கட்கிழமை இந்த நிகழ்வு அப்படிங்கிறது மயிலாப்பூர் பகுதியில் நடக்க இருக்கிறது உறவுகளே. ஸோ வாய்ப்பு கொண்ட நபர்கள் மறக்காமல் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தது அப்படின்னா கூட இஸ்லாமிய சமூக உறவுகளுக்கு முக்கியமாக இந்த பதில் கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு சந்தேகம் இருந்தாலும் கூட தயங்காமல் கேட்டுவிடுங்கள். ஸோ மனதில் போட்டு குழப்பிக் கொள்வதை விட்டுவிட்டு தொடர்ச்சியாக இந்த மண்ணின் மைந்தர்கள் இஸ்லாமியர்கள் இங்கே இறக்குமதி செய்யப்பட்டவர்கள் கிடையாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாகவும் இந்த மண்ணின் மைந்தர்கள் அப்படின்னு பெரும்பான்மையான மக்கள் அப்படிங்கிறதையும் நான் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பேசி வந்து கொண்டிருக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட நபரை நீங்க தவறு விட்டு விட்டீர்கள் அப்படின்னா இனி எந்த ஒரு காலத்திலும் இப்படிப்பட்ட ஒரு தலைவர் நமக்கு கிடைக்க மாட்டார் அப்படிங்கிற சிந்தனையோடு செயல்படுங்கள் ஒருவர்களை. ஸோ இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.